ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய நாளிலே வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலே இறைவன் நமக்கு அருமையான செய்தியை கொடுக்கின்றார். திருத்தூதர் பணி பதினாறாம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பகுதியிலே பவுலும் சீலாவும் சிறையில் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். இந்த பகுதியிலே இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற செய்தி என்னவென்று என்பதை நாம் பார்க்க வேண்டும். அருமையான ஒரு பகுதி, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பகுதி. பவுலும் சீலாவும் என்று சொல்லுகின்ற பொழுது என்னுடைய பெயரில் வருகின்ற இந்த பெயரை நான் பார்த்திருக்கிறேன். பவுல் சத்தியசீலன். பவுல் முதல் பெயர் பவுல், மூன்றாவது பெயர் கடைசி பெயர் சீலன், சீலன் சீலா. எனவே எனக்கு ரொம்பவும் என் ஆன்மீகத்திலே ரொம்ப பிடித்தமான ஒரு பகுதியாக இந்த வாசகத்தை நான் பார்க்கின்றேன். இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் அன்பு மக்களே, பவுலும் சீலாவும் சிறையிலே ஜெபித்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதற்கு முன்னதாக அவர்களுக்கு நேர்ந்ததை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மொழி ப மொழிபெயர்ப்பிலை பார்க்கலாம், தடிகளால் அவர்கள் தாக்கப்பட்டார்கள் என்று. ஆனால் ஆங்கிலத்திலே ராடு என்று பயன்படுத்தப்படுகிறது. ராடு என்றால் கம்பிகள். இரும்பு தடிகளால் அவர்கள் தாக்கப்பட்டார்கள் என்பது சொல்வதுதான் முறையாக இருக்கு. இரும்பு தடிகளால் தாக்கப்பட்டார்கள். இரும்பால் அடித்தால் அவர்களுடைய உடல் எப்படி பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காயமுற்றவர்களாக கடவுளை சிறையில் துதித்து கொண்டிருந்தார்கள். அதுவும் உள் அறை, உள் சிறையிலே. சிறை என்று சொன்னால் முதல் அறை, முதல் சிறை, ரெண்டாவது சிறை, மூன்றாவது அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? அதாவது சிறைச்சாலையில் நிறைய ரூம்புலாம் இருக்கும் இல்லையா? அதில் பார்க்கும்போது உள் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் கவனமாக அவர்களை கண்காணிக்க சொல்லி அவர்களை கட்டளையிடப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த சிறை காவலர் உன்னிப்பாக இவரை இவர்களை இருவரையும் ரொம்ப கவனமாகவே சிறையிடப்பட்டு அதை கண்காணித்து கொண்டிருந்தார். புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த திருத்தூருடைய நிலையை புரிந்து கொள்ளுங்கள். பவுலும் சீலாவும் உள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே ஜெபித்து கொண்டிருந்த பொழுதுதான் நள்ளிரவில், முக்கியமானது நள்ளிரவில் அவர்கள் ஜெபித்தார்கள். அந்த சிறையே அடித்தளமே அதிர்ந்து போனது என்பதை பார்க்கின்றோம். அதிர்ந்து போனது, கதவுகள் திறக்கப்பட்டன, விலங்குகள் கழண்டு விழுந்தன என்பதை பார்க்கின்றோம். எவ்வளவு வல்லமையுள்ள ஜெபம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நள்ளிரவில் ஜெபிக்கின்ற ஜெபம் வல்லமையை தரும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அனுபவசாலிகள் உங்களுடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் நள்ளிரவில் ஜெபித்து வல்லமையை பெற்றார்களோ அவர்களுக்கு புரிந்து கொள்ளலாம், இதை அவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். நள்ளிரவில் ஜெபிக்கின்ற பொழுது வல்லமை நமக்கு, ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக அந்த சிறை காவலர் திடீரென்று அந்த அதிர்வுலை எழுந்து பார்க்கிறார்.
சிறைச்சாலையின் கதவுகள் கதவுகள் அனைத்தும் திறக்கப்பட்டிருக்கின்றன. அப்படின்னா எல்லா கதவுகளும் திறந்தன, திறக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இவனுடைய முன் பார்வையில் இருக்கின்ற அந்த கதவை தான் அவன் பார்த்திருக்க முடியும். ஏன்னா ஃபுல்லாக அவன் உள் அறையில் இருந்திருக்கிறாங்க, தெரியல, இருளாக இருந்தது. இந்த கதவுகள் திறக்கப்பட்டிருந்ததை கண்டவுடனே இவன் புரிந்து கொண்டான், காவலர் புரிந்து கொண்டான், கைதிகள் அனைவரும் தப்பித்து தப்பித்திருப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு தன் வாளை எடுத்து உருவி தன்னையே கொலை செய்த தற்கொலை செய்ய கொள்ள முயற்சித்தான் என்பதை பார்க்கின்றோம். புரிந்து கொள்ளுங்கள், இந்த காவலர் இருந்தது ஒரு இடம், பவுலும் சீலாவும் இருந்தது வேற ஒரு இடம். ஒருவேளை அவர்கள் உள்ளே இருந்ததை இவன் பார்த்திருந்தால் தற்கொலை செய்திருக்கொள்ள முயற்சி எடுத்திருக்க மாட்டான். அப்போ அவர்கள் இருந்ததும் இவனுக்கு தெரியவில்லை. அப்போ இருளாக இருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. இவன் விளக்கை கொண்டு வர சொல்லி போய் சந்திக்கின்றான். இந்த காவலர் விளக்கை கொண்டு வர சொல்லி போய் திருத்தூதர்களை சந்திக்கிறான் என்றால், அப்போ இவனுக்கு உள்ளே பவுலும் சீலாவும் இருந்தது இவர்களுக்கு இவனுக்கு தெரியவில்லை. அப்போ இருளாக இருந்தது என்றால், அப்போ யோசித்து பாருங்க, இவன் தற்கொலை செய்ய போவதை எப்படி பவுலும் சீலாவும் கண்டார்கள்? ஏன்னா இங்கிருந்து அங்கே தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, இருளாக இருக்குன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு அதே நிலைப்பாடு தானே இருக்கும். யோசித்து பாருங்கள் மக்களை. அடுத்ததாக இவன் இருளில் இருக்கிறான், திருத்தூதர்கள் ஒளியில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒளியோடு இருப்பதனால் எளிதில் கண்டுகொள்ள முடிகிறது. இவன் இருளில் இருந்ததனால் எளிதில் அவர்களை கண்டுகொள்ள முடியவில்லை. எனவே விளக்கை கொண்டு வர சொல்லுகிறான் என்பது இது ஒரு அடையாளம். ஒளியின் துணை கொண்டு திருத்தூதர்களை சந்திக்கின்றான், அங்கே திருமுழுக்கு பெறுகின்றான், மனமாற்றம் அடைகின்றான் என்பதையெல்லாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஜெபம் வல்லமை தரக்கூடியதாக இருக்க வேண்டும், மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்மை சார்ந்து சூழ்ந்திருக்கின்றவர்களுடைய வாழ்விலே நம்முடைய ஜெபம் தாக்கத்தை உண்டாக்க வேண்டும். எப்படி பவுலும் சீலாவும் ஜெபித்தார்கள், காவலர் சிறை காவலர் மனம் மாறினார். அதுபோல நம்முடைய ஜெபம் வல்லமையுள்ள ஜெபமாக இருக்க வேண்டும், ஆற்றல் உள்ளதாக இருக்க வேண்டும், அது அதிகாரபூர்வமாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் எப்படி நடக்கும் என்றால், நாம் கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் மட்டுமே இந்த வல்லமை நமக்கு கிடைக்கும். நாம் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தால் மட்டுமே நமக்கு இந்த ஆற்றல் அதிகாரங்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எனவே தொடர்ந்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் நமக்குள் செயல்பட விரும்புகிறார். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த விரும்புகின்றார். அவருடைய பணியை தொடர நாம் அனைவரும் அவருக்கு தேவை. குருக்கள் கன்னியர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை பெற்று திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் அவருக்கு தேவையான கருவிகளாக சாட்சிகளாக மாற்ற அவர் விரும்புகின்றார். ஆண்டவருக்காக வாழ்வோம், சாட்சிகளாக மாறுவோம்.